நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ. Jinakanchi Sevadhall committee நடத்தும் த்ரிலோக தர்ம தியானத்தின் அதிகாலை நிகழ்வினை தொடர்ந்து மூன்றாம் கால சாமாயிகமான இந்த மாலை நேர சந்தியாகால சாமாயிகத்திலே குவியும் மின்மேடை மூலம் இணைந்து ஆன்ம நலம் தூய்க்க குவிந்துள்ள அனைத்து அறபவியர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அனைவருக்கும் நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா. இந்த மாலை சந்தியாகால சாமாயிகத்திலே முதல் நிகழ்வாக அருநாள் வரை போற்றி துதித்து பாடும் தீப ஆரத்தி பாடல். இதனை வழங்க விழுக்கத்தை பூர்வீகமாக கொண்டு சென்னையில் வசித்து வரும் ஸ்ரீமதி அனந்தகுமாரி உதயகுமார் அம்மா அவர்களை அழைக்கின்றேன். பாருங்கள் அம்மா, தீப ஆரத்தியை.
அழைத்தமைக்கு அனந்த அனந்த நன்றிடம்மா. வாய்ப்பு கொடுத்த ஜி அவர்களுக்கும் அனந்த அனந்த நன்றி. சமயக் தரிசனம். ஜெய ஜினேந்திரா. அனைத்து பவ்யர்களுக்கும் சந்தியா கால வணக்கங்கள். ஆயிரத்தி எட்டு ஆதிநாத் பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து. பார்சநாத் பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து. சுபார்சநாத் பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. தீப ஆரத்தி, அருணாழ்வார் தீப ஆரத்தி. தீபாரதி ஜெய தீபாரதி, தீபமங்கள தீபமங்கள தீபாரதி, ஆதிஜின பகவருக்கு தீபாரதி, அஜித ஜின தேவருக்கு தீபாரதி, ஐம்பதமருள் சம்பவர்க்கு தீபாரதி, அபிநந்தனநாதருக்கு தீபாரதி. தீப ஆரதி ஜெய தீபாரதி, தீபமங்கள தீபமங்கள தீபாரதி, அமலகுண சுமதியர்க்கு தீபாரதி, அருளும் பத்ம பிரதமருக்கு தீபாரதி, அகமருள் சுபார்சருக்கு தீபாரதி, ஜோதி சந்திர பிரதமருக்கு தீபாரதி, புஷ்பதந்த புங்கவர்க்கு தீபாரதி, நிஷ்கலங்க சீதலர்க்கு தீபாரதி, ஸ்ரேயாம்ச தேவருக்கு தீபாரதி, ஸ்ரீ வாசுபூஜ தேவருக்கு தீபாரதி, தீபமங்கள தீபமங்கள தீபாரதி, தீபமங்கள தீபமங்கள தீபாரதி, விமலநாத அமலருக்கு தீபாரதி, வீடு சேர் அனந்தருக்கு தீபாரதி, தர்மநாத தீர்த்தங்கருக்கு தீபாரதி, தக்க சாந்தி தேவருக்கும் தீபாரதி, குந்து என்னும் கோமானருக்கு தீபாரதி, புலவும் மர தீர்த்தங்கருக்கு தீபாரதி. நல்லறம் சொல் மல்லியர்க்கு தீபாரதி. நம்முனீஸ்வரநாதருக்கும் தீபாரதி. அமித இசை நமியருக்கு தீபாரதி. அரிஷ்டநேமிநாதருக்கு தீபாரதி. பச்சை வர்ண பக பார்ஸ்வருக்கு தீபாரதி. பகரும் மகாவீரருக்கும் தீபாரதி. பச்சை வர்ண பார்ஸ்வருக்கு தீபாரதி. பகரும் மகாவீரருக்கும் தீபாரதி. தீபாரதி ஜெய தீபாரதி. தீபமங்கள தீபமங்கள தீபாரதி. சதுரம் சதி தீர்த்தங்கர பகவானுக்கு தீபாரதி. சிந்தாமணி பார்ஸ்வநாதருக்கு தீபாரதி. நந்தீஸ்வர பகவானுக்கு தீபாரதி. பஞ்ச பரமேஷ்டி பகவானுக்கு தீபாரதி. சித்த பரமேஷ்டி பகவானுக்கு தீபாரதி. நமோஸ்து நமஸ்து நமோஸ்து. இந்த வாய்ப்பினை நல்கிய நெறியாளர் அவர்களுக்கு மீண்டும் அனந்த அனந்த நன்றி. அழைத்த செல்வி ஜினவாணிக்கும் அனந்த அனந்த நன்றி. அடுத்த நிகழ்வு லகு சிராவக பிரதிகரணம் யாருமா? உஷாராணி அக்காவாமா?
இல்ல, இரட்டைப்படையில ஏறு வரிசை அனைவரும்.
ஆனா ஆ அடுத்த நிகழ்வு லகு சிராவக பிரதிகமனம்.
அதனால முதல்ல
இதனை வாசிக்க இரட்டை படை ஏறு வரிசையில் அனைவரும் வந்து வாசிக்கவும் மிக தாழ்மையுடன் கேட்கிறேன். வாசிக்குங்கள் அம்மா.
முதல்ல குழந்தைங்க ரெண்டு பேரும் வாசிக்கிறாங்கம்மா. சுதஞ்சனாவும் பக்தாமராவும் அதை தொடர்ந்து வாசிக்கிறோம்.
தர்சன துதி ஆரம்பிக்கலாம்.
ம் சுதஞ்சனா
பக்தாமராவும் சுதஞ்சனாவும் தர்சன துதி வாசிக்குமாறு இரு செல்வங்களையும் அழைக்கிறேன்.
அழைத்தமைக்கு நன்றி.
வாருங்களடம்மா.
அழைத்தமைக்கு நன்றிங்க பாட்டி. அனைவருக்கும் சமயக் தர்சனம். ஜெய் ஜினேந்திரா.
நன்றிடா.
நமோ அரிகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவஜாயானம், நமோ லோயே சர்வசாகூணம். தசஸ்துதி. தர்சனம் தேவ தேவஸ்ய தர்சனம் பாபநாசனம் தர்சனம் சொர்க்கசோபானம் தர்சனம் சொர்க்கசா சோபசாதனம்.
சோ வந்தனம்.
வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்க சோபானம் வந்தனம் மோட்ச சாதனம்.
மோட்ச சாதனம். சாஷ்டாங்கம் தேவ தேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்கசோபானம் சாஷ்டாங்கம் மோட்ச சாதனம்.
பிரதட்சணம் தேவதேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம்.
பொறுமையா சொல்லுடா சொல்ல, பொறுமையா சொல்லுடி பட்டு, பொறுமையா சொல்லுமா.
பிரதட்சணம் தேவதேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சொர்க்க சோபானம் பிரதட்சணம் மோட்ச சாதனம்.
நிர்மலம் தேவ தேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்கசோபானம் நிர்மலம் மோட்ச சாதனம்.
அர்ச்சனம் தேவ தேவஸ்ய அர்ச்சனம் பாவநாசனம் அர்ச்சனம் சர்க்க சோபானம் அர்ச்சனம் மோட்ச சாதனம்.
மங்களம் பகவான் மங்களம் பகவான் மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் ரிஷபேஸ்வரः.
மங்களம் பகவான் அர்ஹன் மங்களம் பகவான் ஜினஹ மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் ரிஷபேஸ்வரஹ. பூஜ்ய நூத்தி ஐந்து ஸ்ரீ உபசமமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி.
பூஜ்ய நூத்தி ஐந்து ஸ்ரீ உபசமமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ.
நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ சிதானந்தைகரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாசாய நித்யம் சித்தாத்மனே நமஹ.
சிதானந்தைகரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாசாய நித்யம் சித்தாத்மனே நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகிறோம்.
எட்டு கர்மத்தை வென்று பரமன் இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம்.
இந்த படி இது ப- அது அக்கா படிச்சிட்டா இதுல பாதி.
நன்றி.
அக்கா
ஹே பிரபு, நாங்கள்
ம் படி. அதுல அக்கா முதல்ல. ம்
ஹே பிரபு, நாங்கள் இதுவரை ஐந்து மித்யாத்வம், பனிரெண்டு அவிரதம், பதினைந்து யோகம், இருபத்தி ஐந்து கஷாயங்கள் முதலான ஐம்பத்தி ஏழு ஆசிரமத்தின் மூலம் இதனுள் அடங்கிய சம்ரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மனவசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோப மூலம் நூத்தி எட்டு வகை கர்ம ஆசிரமத்தில் லோப மூலம் நூத்தி எட்டு வகை கர்ம ஆசிரமம் எப்போதும் நடைபெறுகிறது. மேலும் மூன்று தண்டங்கள் மனவசன காயம், மூன்று சல்யங்கள் மாயை மித்யா நிதானம், மூன்று காரவங்கள் தற்பெருமை ரசரித்தி சாதா, மூன்று மூடங்கள் தேவமூடம், உலகமூடம், பாஷண்டி மூடம்.
அக்காட்டு கொடுத்துரு.
பாஷண்டி மூலம்க்கு அப்புறம் இதுக்கப்புறம் நான்கு
நான்கு வகை ஆர்த்த தியானம், இஷ்டவியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம். நான்கு ரௌத்திர தியானம், இம்சானந்தம், விருக்ஷானந்தம்,
பொறுமையா பொறுமையா தயானந்தம்.
ஸ்தேயானந்தம், சம்ரக்ஷணானந்தம். நான்கு விகதைகள், ஸ்திரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதிகாலமாக மித்யாத்வம், அஞ்ஞானம் மற்றும் மோகவசத்தினால் இதன் ரூபமாக அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது தினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
நன்றி அனைவருக்கும்.
போதும். ஹே பிரபு, நாங்கள் மித்தியாத்துவ வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் ஏழு லட்சம், இதர நிகோதம் ஏழு லட்சம், மண்ணுடலி ஏழு லட்சம், நீருடலி ஏழு லட்சம், நெருப்புடலி ஏழு லட்சம், வாயுடலி ஏழு லட்சம், தாவர உடலி பத்து லட்சம், இரண்டு இந்திரியம் இரண்டு லட்சம், மூன்று இந்திரியம் இரண்டு லட்சம், நான்கு இந்திரியம் இரண்டு லட்சம், நரககதி நான்கு லட்சம், விலங்கு கதி நான்கு லட்சம், தேவகதி நான்கு லட்சம், மனிதகதி பதினான்கு லட்சம் முதலான எண்பத்தி நாலு லட்சம் யோனி மற்றும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதரை கோடி லட்சம் கோடி குலத்தில் சூக்ஷ்மம், பாதரம், பரியாப்தம், நிர்விருத்திய பரியாப்தம், லப்தயா பரியாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகத்வேஷம் செய்ததாலும் வந்த பாவங்கள் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். கலாவதிக்கா.
நான் படிக்கிறேன். நன்றி. ஹே பகவான், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம், விதிக்கிரமம், அதிச்சாரம், அனாச்சாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். ஐந்து ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், ஏழு வேச்சனம் கடைபிடித்திருந்தால், ஏழு பயம், எட்டு மதங்களின் மூலம், எட்டு மூல குணங்களில் அதிச்சாரம் செய்திருந்தால், பதினைந்து பிரமாத வசத்தினால், பன்னிரண்டு விரதங்களின் ஐந்து ஐந்து அதிச்சாரம் என மொத்தம் அறுபது அதிச்சாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போது ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாபங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நன்றி அண்ணி.
பக்தஸ்ரீ எடுத்து படிங்கம்மா.
அனைவருக்கும் சம்யக் தர்ஷனம். ஜெய் ஜினேந்திரா. ஹே பகவான், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும்போது, அசையும் போது, தூங்கு தூங்கும்போது, புரண்டு படுக்கும்போது, வழியில் தங்கும்போது, பூமியை கீ கீழே பார்க்காமல் நடக்கும்போது எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நன்றிங்கக்கா.
பிரேமாம்மா,
எங்க சர்வெண்ட் வந்திருக்காங்க, ஒரே சவுண்டா இருக்குமா, வாசிங்கம்மா, நீங்க கேட்டுக்கிறேன் நான்.
சுந்தரி அம்மா.
பேரா எதுப்பா? சூஷ்மமா? ஹே பகவான், சூஷ்மம் மற்றும் பாதரம் அதுதானப்பா?
அதான் படிங்கக்கா.
ஆமா. ஹே பகவான், சூஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், நாங்கள் படுக்கும் போதும், உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும், சமையல் வேலை செய்யும் போதும், மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மனவச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாவமும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
உஷாராணிமா.
ஆ படிக்கிறோமா சமையல். நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானை வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால இருபத்தாறு தீர்த்தங்கள், விதேக சேத்திர விரோத தீர்த்தங்கள், சித்த சேத்திரம், அதிசய சேத்திரம், கிருத்திம அகிருத்திம தினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆறுக, சிராவக மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்திமிர் கொடுத்திருந்தால், வினயம் செய்திருந்தால் அதனால் ஏற்பட்ட எல்லா பாவங்களுக்கும் பச்சாதாபம் செய்கிறோம். நன்றிங்கம்மா.
ஜெயந்தி விஜயகுமார் அடுத்தது படிங்கம்மா. ஜெயந்தி விஜயகுமார் படிக்கிறீங்களா?
ஆ ஆ, படி ஆ படிக்கிறேம்மா. சமைதர் பிரபு, நாங்கள் நிர்மாலய பொருட்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயிகத்தில் முப்பத்தி ரெண்டு வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோவிலில் ஐந்து இந்திரிய விஷயம் மற்றும் மனதின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடக சபையில் நாட்டியம், பாட்டுச் சபையில் சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாவ கர்மம் பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை கெட்ட சிந்தனையில் ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். இப்ப அடுத்தவங்க படி.
கலாவதி அக்கா அடுத்த படிங்கப்பா. கலாவதிமா, கலாவதிமா. சரி, சுந்தரி அக்கா படிங்கப்பா அடுத்தது. ப- பத்மஸ்ரீ படிங்க. சாரி.
எது படிக்கணும்?
எல்லா உயிர்களிடம் எங்களுடைய மைத்ரி.
எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி நட்புணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்மங்கள் சயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோள் ஆகும்.
சுந்தரிக்கா படிங்கப்பா அடுத்தது.
எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் இருப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நான்கு வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கும்.
உஷாரணிமா படிங்கம்மா.
ஏ பகவான், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்கள் கர்ம சயத்திர முயற்சி அனந்த சுகம் அடைவதற்குள் தங்கள் சாந்தமான வடிவம் பயன் தரும் வசனம் வீதராக பரிணாமம் கேவல ஞானமும் ஆன்ம நன்மை எண்ணம் எங்களுக்கு பிறைதோறும் கிடைக்கட்டும். அடுத்தபடி
ஆஹ் படிக்கிறோம்.
இது ஆ படிங்க படிங்க ஜெயந்தி விஜயகுமார்.
இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுகோளாகும். எங்களுடைய இதயம் தாங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனை ஆகும். இதுவே எங்களுடைய அனைவருடைய பிரார்த்தனை ஆகும். லகு ஸ்ராவக பிரதிகரணம் சம்பூர்ணம். நமோ அரஹந்தானம்.
பஞ்சமந்திரம். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உபச்சாயானம், நமோ லோயே சர்வசாகூனம். நன்றிங்க. நீ பாத்திரம் தேய்ச்சுங்கிறாங்க, அது சவுண்டா இருக்குன்னு படிக்க முடியல.
சரி சரி, லைவ்ல இதெல்லாம் சொல்ல தேவையில்லப்பா. அடுத்தது லகுசாகம் வாசித்த அனைத்து சகோதரர்களுக்கும் நன்றி. இதனைத் தொடர்ந்து பக்தி செய்து வணங்குதல். இதனை வாசிக்க இளமங்கலத்தை பூர்வீகம் கொண்ட வந்தவாசில் இருக்கும் உஷாராணி உதயகுமார் அவர்களை, மஞ்சப்பட்டில் பூர்வீகம் கொண்டு சென்னையில் வசிக்கும் வைஜெயந்தி மாலா க வைஜெயந்தி மாலா கலைமாணி அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் சகோதரிகளே.
நன்றி அக்கா.
அழைத்தமைக்கு நன்றிங்கக்கா.
நன்றி.
நீங்க படிக்கிறீங்களா, நான் படிக்கிறீங்களா ஃபர்ஸ்ட்?
ஆ ஆ ஃபர்ஸ்ட் நான் படிச்சிட்டோமா?
ஆ படிங்க.
நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயுர்யானம், நமோ உபச்சாயானம், நமோ லோய சவ்வசாகூனம். பக்தி செய்து வணங்குதல். ஜினாலயம் திரிலோகேஷு அதோ மத்தே மோத்தவ்யோ ஜின பிம்பாவி வந்தேகம் தரணஞ்சே திரிபாலகே கோமலி கதலி பத்ரம் ஸ்வடிகம் பாவர்த்த கேம நீலாபம் பஞ்ச பரமேஸ்வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுர்வம்ச தீர்த்தேசா சதுர்கதி நிவர்த்தியே ரிஷபாதி மகாவீர பர்யந்தம் பிரணமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் பனிரெண்டு யோசனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு ஏழு கரி நீள ஏழு கரி நீளமும் கிழக்கு மேற்கு ஒரு கரி அகலமுள்ள எட்டாவது பிரதியின் நடுவில் எட்டு யோசனை உயரமும் நாற்பத்தி லட்ச யோசனை பரப்பில் உள்ளதும் ஐப்பசி பிறை கொண்ட சித்தசில் நூத்தி எழுபது தர்ம கணியுள்ள ஜைன வம்ச சிராவக ஜனங்கள் தபங்களை கை கொண்டு தப பிரபத்தால் தர்ம சயம் செய்து வீடு பேறு அடைந்து உயர்ந்த அவகாட சித்து ஐநூத்தி இருபத்தி அஞ்சு உயரம் வில் உயரமும் தாழ்ந்த ஆகாச ஏழு முழ உயரம் நடுத்தர அவசிய நானா பிரகலங்களுக்கும் சித்த பரமேட்டுகளுக்கும் முக்கால மூவுலக பவ்யஜன மகித ஏழு தீர்த்தங்களுக்கும் பஞ்சமெரு சதுஷ்கோண விஜயசேத்திர வித்தமன வித்தவ சம சன்னாதி விபூஷித கேவல சன சம்மன ஜ சிங்கர் அஜித வீரரை இருபது தீர்த்தங்களுக்கும் நந்தி சில தீப பஞ்சமேரு சதுசர அக்குத்தும ஜன ஜின தீபிற்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. தொடரும்.
பரத பாகுபலி பவ்யஜன அஸ்தாவலம்பித தசலட்சண தசதர்மாயோ தசதர்மாப்யோ சோடச பாவன காரணேபியோ ஜினகுண சம்பத முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்சசமதி திரிகுப்தி திரியோதச சாரித்ராச யோபியோ பஞ்சாஸ்திகாய சட் திரவிய நவபதார்த்த அத்தியாசாதன தேகானுஷ்டிதாய பிரதோஷ பிரசோத யோதனாய யோதனாய சர்வதோஷ பிராயசித்தேபு ஞானாவர ஞானாவரணாதி மூல உத்தர உத்தரோத்தர பிரகதி கர்ம ரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி ஊர்ஜந்தகிரி சத்திரங்கிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தக்ஷேத்திர சித்தவரகூட சித்த சமூகங்களுக்கும் எட்டு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சத்து தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒரு அக்ரி அக்ரித்துவ ஜன ஜனாயனங்களுக்கும் ஸ்ரீ ஆதிபகவன் உயரமாகி ஐநூறு வில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரியங்காசனமாய் அமர்ந்திருக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அக்ரித்தும ஜன பிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்த பரமேஸ்வர்களுக்கும் திரிகரண சுத்தியாக மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்த அனந்த வாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. இருபத்தி எட்டு மூலகுணமும் முப்பத்தி ஆறு உத்தரகுணமும் பதினெட்டாயிரம் சீலாச்சாரமும் எண்பத்தி நாலு குணவிரதமும் நூறு கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரிஷி சம்பன்னர்களுமான கனகராதி பரமதேவர்களுக்கும் நாற்பத்தி ரெண்டு பரமாங்கங்களை த- தரித்த திரியோ திரியோதசி கிரியை நிறைந்த மகாமுனிகளுக்கும் எட்டு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்து தொண்ணூத்தி ஒன்பதா தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சர்வ சமத்தர்களுக்கும் நித்திய தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்த அனந்த வாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. வாய்ப்பளித்ததுக்கு நன்றி. நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உவஜாயானம் நமோ லோய சர்வசாகோணம். வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
வாய்ப்பளித்த நெறியாளர்களுக்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி. சகோதரிக்கு
பக்தி பயில வாசித்தவருக்கு பக்தி செய்து வணங்குதலை வாசித்த சகோதரிகளுக்கும் மிக்க நன்றி. அடுத்த நிகழ்வாக தத்துவார்த்த சூத்திரம் சொல்லுங்கப்பா.
நன்றி. நன்றிங்க அக்கா.
Okay okay. தத்துவ அடுத்ததாக தத்துவார்த்த சூத்திரம். ஒருவர் வாசிக்க உடன் ஐந்து பேர் வாசிக்க ஐந்து ஐந்து ஸ்லோகம் மட்டும். ஒரு அஞ்சு முதல்ல படிச்சிருவோம். அடுத்தபடி முடிச்ச எல்லாரும் படிச்ச பிறகு அடுத்த அஞ்சு ஸ்லோகம்ன்ற மாதிரி படிக்க சொல்லியிருக்காங்க ஜி. சாட்ல போட்டிருக்காங்க. யார் முதல்ல வாசிக்கிறீங்க ஜி? லைவ்லயே படிக்கலாமாங்க ஜி? கட் பண்ணிட்டு படிக்கிறதாங்களா ஜி? மறுபடியும் லைவ் தரோம்.
ஜி, இதுலயே தொடர்ந்து படிக்கலாங்களா?
சேட்ல போடுவார், பஸ்ல போயிட்டு.
லைவ் போட்டுட்டாங்களா? ரெடி ஆயிட்டீங்களா?
இல்ல, இந்த இந்த லைவ்ல இருக்குங்க ஜி அப்படியே.
வேற லைவ் போடலாங்கிறாரு.